என் தங்கப்பிள்ளையே, உனக்கு ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறேன். அதுவும் நான் சொன்ன இந்த விஷயத்தை செய்து முடித்தவுடனே உன்னுடைய வாழ்க்கையில் வற்றாத செல்வங்களை நீ பார்க்கப் போகிறாய். அந்தஸ்தோடு இருக்கும் நபர்களை பார்க்கும்போது இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை எப்போது கிடைக்கும், நம்முடைய வாழ்வில் எப்போதுதான் நல்லது நடக்கும் என்று நீயும் எப்பொழுதும் உனக்கு உள்ளேயே ஆசைப்பட்டு கொண்டு இருந்தாய். அப்பொழுது இருந்து இந்த ஆசை, நானும் வசதியாக வாழ வேண்டும், எப்போதும் எல்லாவற்றையும் பெற வேண்டும், எப்பொழுதுதான் இது எல்லாம் நடக்கும் என்று ஏங்கிக் கொண்டே இருந்தாயே. கவலைப்படாதே என் தங்கமே, கூடிய சீக்கிரத்தில் உனக்கு எல்லாமே நன்மையாக மாறப்போகிறது. நான் எப்போதுதான் என்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பார்ப்பேன் என்று எப்போதுமே உனக்கு உள்ளேயே ஏதேதோ கவலைகளை பற்றி யோசித்து கொண்டே இருப்பாயே. எனக்கு இதை பற்றி எல்லாம் தெரியும். உன்னை பற்றி நீ என்னிடம் எதுவும் சொல்ல வேண்டாம் தங்கப்பிள்ளையே. நான் உன்னை நன்றாகவே புரிந்து வைத்திருக்கிறேன். ஆசைப்பட்டாய், ஆனால் எதுவுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவில்லை என்ற கவலைதானே உனக்கு. என் தங்கமே, அடுத்தடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உனக்கு வந்து கொண்டே இருந்தது. அதை சரி செய்வதற்கே உனக்கு சரியாக போனது. உன்னை கூட நீ கவனிக்காமல் உன்னுடைய குடும்பத்தை பற்றி யோசித்து கொண்டு இருந்தாய். இனி உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்து கொள்வது என்னுடைய பொறுப்பு. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் பணப்பிரச்சனையே இருக்கிறது. மிகப்பெரிய பிரச்சனையே அது மட்டும்தான். ஆனால் பணப்பிரச்சனை என்பது வாழ்க்கையில் எப்போதும் கண்டிப்பாக எல்லோருக்கும் இருக்கும். உன்னுடைய நேரத்திற்கும் அது நடந்து கொண்டே இருக்கிறது. என்னதான் கவலைப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் உன்னுடைய குடும்பத்தை பார்த்து கொள்ளும் பொறுப்பை நீ இப்போது வரை சரியாக செய்து கொண்டு இருக்கிறாய். என்னுடைய தங்கமே, என்னுடைய குழந்தைக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது எனக்கு தெரியாதா? கண்டிப்பாக தெரியும். உனக்காக ஒரு சூட்சமமான வழியை சொல்லத்தான் நான் இங்கு ஓடி வந்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் பார்த்தால் இன்னும் பணத்தை மட்டும் பார்க்கவில்லை என்று கவலையே உனக்கு அதிகமாக இருக்கிறது. சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் இந்த பண கஷ்டத்தை நீக்கி உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமான விஷயத்தை கண்டிப்பாக இந்த வராகி அம்மா கொண்டு வந்து தருவேன். கவலைப்படாதே, எல்லா விஷயத்திலும் ஒரு சுலபமான வழியை உனக்கு நான் வைத்திருக்கிறேன் என்பதை மட்டும் மனதில் வைத்துக்கொள். என்னுடைய தங்க குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையானது பாதுகாப்பானது ஒரு இடத்தில் இருக்கிறது. அப்பப்போது வந்து உனக்கு சில விஷயங்களை தவறாக நடப்பதினால் தவறாகத்தான் ஒரு வேளை நம்முடைய வாழ்க்கை போய்விடுமோ என்ற கவலை உனக்கு வந்துவிடுகிறது. கவலைப்படாதே, எத்தனைதான் கெடுதல் உனக்கு யார் செய்ய நினைத்தாலும் அதை தவிடு பொடியாக்கி விடுவேன் இந்த வராகி அம்மா. என்னுடைய தங்கப்பிள்ளையே, எதற்காகவும் கவலைப்படாமல் இரு.
உன்னுடைய நல்ல நேரம் நெருங்கிக் கொண்டு இருக்கிறது. என் தங்கமே, உன்னை நினைத்து கண்ணீர் சிந்திக்கொண்டு இருக்கும் உன்னுடைய நெருங்கிய குடும்பத்து நபர் ஒருவர் உள்ளார். அவர் உன்னை பார்க்க வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டு இருக்கிறார். அது யார் என்று உனக்கே தெரியும். இந்த விபரத்தை சொல்வதற்காகவே உன்னிடம் நான் ஓடோடி வந்திருக்கிறேன். உன்னுடைய கடந்த காலத்தில் அந்த நபர் உனக்கு வலி மிகுந்த தருணங்களையும் உன்னுடைய மனம் வருந்தும்படியான பல செயல்களையும் செய்துவிட்டார். என் தங்கப்பிள்ளையே, அவரது உறவே வேண்டாம், தொடர்ந்து அவருடைய உறவே வேண்டாம் என்று பயணித்து கொண்டு இருக்கிறாயே உன்னுடைய வாழ்க்கையில். வாழ்க்கையில் எப்போதும் அவரை மட்டும் சந்தித்து விடக்கூடாது என்று நினைத்து கொண்டு இருக்கிறாய். அவருடைய உறவே வேண்டாம் என்று நீ நினைத்தாலும் அவர் உனக்கு செய்த துரோகத்தை பற்றி நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறார். சிறிது காலம் உனக்கு செய்த துரோகத்தை பற்றி கவலைப்படாமல் சந்தோஷமாக தன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருந்தவர் இப்போது அவர் அனுபவித்து கொண்டு இருந்த சந்தோஷமான வாழ்க்கையையும் விட்டுவிட்டு உன்னை பற்றி கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறார். என் அன்பு தங்கமே, உனக்கு அவர் செய்த துரோகத்தை நினைத்து இப்போது வருத்தப்படுகிறார். இப்போது இரவெல்லாம் அவர் படுத்தால் கூட தூக்கம் வரவில்லை. அந்த நபர் யார் என்று உனக்கு கண்டிப்பாக தெரிந்து இருக்கும். என் அன்பு தங்கமே, சிறிது காலமாக அந்த நபரின் மனதில் சில மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கிறது. இப்பொழுதுதான் அந்த நபரின் அனைத்து நினைவுகளும் ஒன்றன் பின் ஒன்றாக நிழல் படம் போல ஓடிக்கொண்டே இருக்கிறது. நாம் எத்தனை நல்ல உறவை இழந்துவிட்டோம், இவளுக்கு எத்தனை பெரிய பாவத்தை செய்துவிட்டோம். என் அன்பு தங்கமே, உனக்கு செய்த பாவத்தை நினைத்து அவர் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறார். இரவெல்லாம் தூங்காமல் உன்னை பற்றி யோசித்து கொண்டு இருக்கிறார். நமது வாழ்க்கையில் நமக்கு உறவாக ஒரு நல்ல நபர் கிடைத்தார். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தன்னுடைய செயலின் காரணமாகவே நான் அந்த நபரை பிரிந்து விட்டேன் என்று அவர் உணர்ந்து தன்னுடைய செயலுக்காக வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறார். தன்னுடைய செயலுக்காக ஒவ்வொரு நாளும் அந்த நபர் கண்ணீர் வடித்து கொண்டு என்ன செய்வது என்று அறியாமல் தவித்து கொண்டு இருக்கிறார். எப்பேற்பட்ட தன்னுடைய அழகான நட்பையும் அழகான உறவையும் இழந்து விட்டேனே என்று வருத்தப்படுவது உனக்கே தெரிந்து இருக்கும். யார் மூலமாவது அவரை பற்றி நீ இப்போதும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாய். என்னதான் அவரை வெறுத்து ஒதுக்கினாலும் உன்னுடைய ஆழ் மனதில் அவர் மீது கொண்ட அந்த அன்பு இப்போதும் இருக்கிறது. நீ இல்லை என்று சொன்னாலும் என் தங்கப்பிள்ளையே, இந்த அம்மாவுக்கு தெரியாதா? உன்னுடைய மனதை அந்த நபர் செய்த சில செயல்கள் காயப்படுத்தி விட்டது.
அடுத்து நான் என்ன செய்ய போகின்றேன்? இப்பொழுது உன்னை தன் வாழ்வில் இருந்து இழந்து விட்டதாக வருந்தி வருந்தி ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்திக் கொண்டு இருக்கிறார். உன்னை வந்து சந்தித்து உன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டு உன்னுடன் பழைய உறவை புதுப்பிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார். அதற்கான நல்ல தருணத்தையும் அந்த நபர் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறார். என் தங்கமே, அந்த நபர் உன்னிடம் வந்து கேட்கும்போது நான் யாரை பற்றி கூறுகின்றேன்?